அப்புங்க வா. ஏன் சாமி பசிக்குதா? ஆ, இன்னும் அப்பா வரலையா? மம்மிக்கும் பசிக்குது சாமி. எப்போ வந்து ஆயத்தாத்தா சாமி கும்பிட்டு நம்ம சாப்பிட்றது பட்டோ? ஆ தங்கம், எனக்கும் பசிக்குதுடா தங்கம். தங்கப்பிள்ள, காலைல பால் குடிச்சிங்களா? அக்கா பால் வச்சால உனக்கு? ஆ, சோகமாக படுத்துட்டான் குழந்தை. சாமி அமாவாசை கும்பிட்றவங்க பத்து மணிக்கு கும்பிடுவாங்க, இல்லை பன்னெண்டு மணிக்கு கும்பிடுவாங்க, இல்லை ஒரு மணிக்கு கும்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு மணி ஆகி இன்னுமே ஆள் வரலங்க. பசி, பசியிலே கொடுமையான பசி. என்ன பசி தெரியுங்களா? ரொம்ப பசிக்கிற நேரத்தில் செஞ்ச சாப்பாடு பக்கத்தில் வச்சுக்கிட்டு சாப்பிட முடியாமல் உட்காந்துக்கிறோம் பார்த்தீங்களா? அது மிக கொடுமையான பசி. ஏதாவது வேலை மேலே இருந்துட்டால் கூட தெரியாது. ஆனால் சாப்பாடு ப வீட்டில் வச்சுக்கிட்டே ஆனால் சாப்பிடாம இருக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுங்களா? என்ன பண்ணுறது? அப்போ தங்கம் போய் அப்பா வராரா பார்த்துட்டு வா போ. எந்திரி எல்றா. அந்த புருவம் எப்படி டான்ஸ் ஆடுது பார்த்தீங்களா? ராக்கி புருவம் டை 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 டை, அதான் அதான் அடே புருவத்தை ஏற்றி ஏற்றி பார்ப்பாரு, ரெண்டு புருவத்தையும் மாற்றி மாற்றி. சாப்பிடல, அம்மா ஊட்டி விட்றேன். முதல்ல உனக்கு ஊட்டி விட்டு தான் அப்புறமா அம்மா சாப்பிடுவேன், சரியா?